அதற்கு அடுத்ததாக சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. முளை கட்டின வெந்தயம் சாப்பிட்றேன், வெந்தயத்தோட நான் வந்து காலையில ஊற வச்சு சாப்பிட்றேன், முளை கட்டி இது இந்த மாதிரி எடுத்துக்கிறேன், வெந்தயத்தோட கருஞ்சீரகம் சேர்த்து சாப்பிட்றது.
ம். ம்.
இந்த மாதிரி நம்ம மூலிகைகளை முளைக்கட்டி சாப்பிடும்போது அதிக பலன் நமக்கு கிடைக்குது.
சரி மேம்.
ஸோ இதையும் நம்ம
குறிப்பா வெந்தயத்தினால ரொம்ப பலன்கள் இருக்குதா?
நிச்சயமான பலன்கள் இருக்கு. ஸோ வெந்தயம் முளைக்கட்டி சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கும்.
சரி.
இப்போ இதுவே பேரண்ட்ஸ்க்கு எனக்கு வந்து சுகர் இருக்கு, அடுத்த ஜென்ரேஷன்ல இருக்கிற நமக்கும் சுகர் வராம நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கணும்னா டெய்லியுமே காலையில கொஞ்சம் வெந்தய பொடியை வெந்நீர்ல போட்டு குடிக்கலாம்.
ஆ.
இல்லை வெந்தய டீ மாதிரியோ இல்லை வெந்தயம் தண்ணீர் அப்பப்போ குடிச்சிட்டு வர்றது நல்லது.
சரி. ஓகே.
ஸோ இதே மாதிரி நம்ம உணவு முறைகளையும் பார்த்தோம்னா டெய்லி வந்து இந்த திரிஃபலா சூர்ணம் ஜென்ரலாக நம்ம சாப்பிட்றது, திரிஃபலா சூர்ணம் சாப்பிட்றது, துவர்ப்பா இருக்கக்கூடிய இந்த திரிஃபலா சூர்ணமே வந்து பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது தான்.
ம். ம். ம்.
அப்போ துவர்ப்பா இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம எடுத்து சாப்பிட்றது ஒரு நல்ல ஒரு பலனை தருதுன்னு சொன்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு அது வந்து குறைக்கக்கூடியது.
சரி மேம்.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம சுவைகளை சாப்பிடும்போது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அடிக்கடி நான் சொன்ன மாதிரி சுண்டைக்காய், சுண்டைக்காய் வந்து பச்சை சுண்டைக்காயோ இல்லை சுண்டை வற்றல் சூர்ணம்னு சித்த மருத்துவத்துல இருக்கு, அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், நல்ல ஒரு பலன் தருதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.